ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
வங்கதேசத்தில் நடந்த இந்துக்கள் மீதான தாக்குதல், சமுதாயத்தில் கொண்டு வர வேண்டிய மாற்றங்கள் மற்றும் நாடு தற்போது சந்தித்து வரும் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க R S S மற்றும் அதன் தொடர்புடைய மற்ற சங் பரிவார் அமைப்புகளின் மூன்று நாள் ஒருங்கிணைப்பு கூட்டம் கேரளாவில் உள்ள பாலக்காட்டில் இன்று தொடங்கியது. பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா, அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் மற்றும் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜக உள்ளிட்ட அதன் தொடர்புடைய அமைப்புகளுடன் R S S நடத்தும் முதல் கூட்டம் இது. பாஜகவின் அடுத்த தேசிய தலைவரை நியமிப்பதில் பாஜக மற்றும் R S S இடையே கருத்து வேறுபாடு உள்ளதாக கூறப்படும் நிலையில் இந்த சந்திப்பு மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அதில் பாரதிய பிரச்சார் பிரமுக் சுனில் அம்பேத்கர் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது நடந்து வரும் தாக்குதல் பற்றி விவாதிக்கப்படும் என்று கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஜயதசமியில் R S S அமைப்பு தனது நூறாவது ஆண்டை கொண்டாடுவதால் சமூக சீர்திருத்தம் மற்றும் தேச நலன் தொடர்பாக ஐந்து இலக்குகளை முன்னெடுக்க உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.